அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறீர்களா? நடந்தது நடந்ததுதான் என்று மனம் ஏற்க மறுக்கிறதா? இரவு படுத்தவுடனே பழைய நினைவுகள் வந்து மனசை கனக்க வைக்கிறதா? பலருக்கும் இது ஒரு அமைதியான வலி. வெளியே சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ளேயே சுமந்து கொண்டே இருப்போம். ஆனால் உண்மை என்னவென்றால், கடந்த காலம் நம்மை தண்டிக்க வரவில்லை. அது நமக்கு ஒரு பாடம் சொல்லி விட்டு போயிருக்கிறது. நாம் வருந்துவதற்கான முதல் காரணமே அப்படி செய்திருக்க கூடாதே என்ற எண்ணம். அந்த நேரத்தில் நமக்கு தெரிந்த அறிவு, அனுபவம், சூழ்நிலை எல்லாம் அதுதான். இன்றைய அறிவை வைத்து நேற்றைய முடிவை தீர்ப்பது நியாயமா? அப்போது உங்களால் முடிந்த சிறந்த முடிவைதான் நீங்கள் எடுத்தீர்கள். இதை முதலில் மனசார ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக, கடந்த காலத்தை நினைத்தாலே தண்டனை போல உணர்கிறோம். ஆனால் அதை ஒரு ஆசிரியராக பாருங்கள். அது உங்களை விழ வைத்திருக்கலாம், ஆனால் எழுந்து நடக்க கற்றுக் கொடுத்ததும் அதுதான். அந்த அனுபவம் இல்லாமல் இருந்தால் இன்றைய நீங்கள் உருவாகியிருக்க முடியுமா? இந்த கேள்வியை நேர்மையாக உங்களுக்கே கேளுங்கள். பலர் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் நினைத்து தங்களை தாங்களே குற்றம் சாட்டிக் கொள்வார்கள். ஆனால் மனதை மாற்ற ஒரு சிறிய பயிற்சி இருக்கிறது. நினைவுகள் வந்தவுடன், இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்று கேளுங்கள். குற்ற உணர்ச்சி மெதுவாக கற்றல் உணர்ச்சியாக மாற ஆரம்பிக்கும். அதுதான் மாற்றத்தின் தொடக்கம். கடந்த காலம் போய்விட்டது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மனம் மட்டும் அதை விட மறுக்கிறது. காரணம், நாம் அதில் சிக்கியிருக்கிறோம். அந்த சிக்கலை தளர்க்க ஒரு வழி, தற்போதைய தருணத்தில் முழுமையாக இருப்பது. இப்போ நீங்கள் கேட்கிற இந்த வார்த்தைகள், உங்கள் மூச்சு, உங்கள் சுற்றுப்புறம், இவை அனைத்திலும் கவனம் செலுத்துங்கள். கடந்த காலம் நினைவாக இருக்கும், வாழ்க்கையாக இருக்க வேண்டியது இன்றுதான். மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, முதலில் நமக்கே. நான் அப்படி செய்ததற்கு என்னை மன்னிக்கிறேன் என்று மனதுக்குள் சொல்லி பாருங்கள். ஆரம்பத்தில் அசிங்கமாக தோன்றலாம், ஆனால் அதில் ஒரு ஆழ்ந்த சுதந்திரம் இருக்கிறது. நீங்கள் உங்களை மன்னிக்கும் நாளில்தான் கடந்த காலம் உங்களை விடுவிக்கும். ஒரு முக்கியமான உண்மை, கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் அதை பற்றிய உங்கள் அர்த்தத்தை மாற்ற முடியும். தோல்வி என்று நினைத்ததை அனுபவம் என்று அழைக்கலாம். இழப்பு என்று நினைத்ததை பாடம் என்று பார்க்கலாம். இந்த அர்த்த மாற்றமே வாழ்க்கை மாற்றம். சில நேரங்களில் கடந்த காலத்தை நினைத்து வருந்துவது நம்மை பாதுகாக்கும் ஒரு பழைய பழக்கம். மீண்டும் அந்த வலியை சந்திக்கக் கூடாது என்பதற்காக மனம் எச்சரிக்கை கொடுக்கிறது. அதற்கு நன்றி சொல்லுங்கள். நான் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று மனதை நம்ப வையுங்கள். பயம் மெதுவாக குறையும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது என்ன செய்ய முடியும் என்பதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு சிறிய நல்ல பழக்கம், ஒரு புதிய இலக்கு, ஒரு நேர்மையான முயற்சி, இவை அனைத்தும் கடந்த காலத்தின் பாரத்தை இன்றைய வலிமையாக மாற்றும். நேற்று உங்களை காயப்படுத்தியது நாளை உங்களை வழிநடத்தட்டும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கடந்த காலம் அல்ல. நீங்கள் இன்றைய தேர்வு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் புதிய தொடக்கம் இருக்கிறது. அந்த தொடக்கத்தை நீங்கள் தேர்வு செய்யும் தருணத்தில்தான் வாழ்க்கை உண்மையில் மாற ஆரம்பிக்கிறது. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு கொஞ்சம் கூட மன அமைதி கொடுத்திருந்தால், இதுபோன்ற பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்களுக்கு பயனாக நினைக்கும் ஒருவருடன் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை ஒளியாய் மாறட்டும்.